மதிப்பிற்குரிய Athri TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருச்சி மாவட்டம் துறையூரில் அமைந்துள்ள ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில். இங்கு துறையூர் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களால் முருகப்பெருமானை பூஜித்த அருள் பிரசாதம் தினமும் வழங்கப்படுகிறது. கருணையே இறைவன். அந்த கருணையே முருகப்பெருமானின் வடிவில் வந்த துறையூர் சித்தர். மேலும் துறையூரை சுற்றியுள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு வாகனம் மூலம் அன்னதானம் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஞானியரின் கருணையும் இறையருளும் ஒன்று சேர்ந்த ஓர் இடம்தான் ஓங்காரக்குடில். இத்தகைய பெருமைமிக்க ஓங்காரக்குடில் பற்றியும் துறையூர் சித்தர் வாழ்ந்த நாட்களில் அருகிலிருந்து சித்தரின் அருள் ஆசி பெற்றவர், கருணை உள்ளம் கொண்டவர், மதிப்பிற்குரிய திரு ரங்கநாதன் அவர்கள் அனுபவங்களை பெறலாம். வாருங்கள்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் Athri TV நேயர்கள் அனைவருக்கும் துறையூர் ஓங்காரக்குடிலின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ ரொம்ப சாதாரணமாக பேசலாம். கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். கடவுளை காண முயல்பவர்கள், கடவுள் யாரு, எப்படி இருக்காங்க, அவங்களுடைய ஆசை நம்ம வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் எல்லாம் பக்தர்கள். அதே கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள். கடவுள் யாரு, அவங்க எப்படிப்பட்ட தன்மை உள்ளவங்க, அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்டு தெளிந்து மனிதனாக பிறந்து கடவுள் தன்மை அடைந்தவர்கள். கடவுளால் என்ன செய்ய முடியுமோ அத்தனை செயல்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் சித்தர்கள். இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த சித்தர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு அடிக்கடி இந்த பூமியில தோன்றிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 100 ஆண்டுகளுக்கு ஒரு சித்தர் தோணுனா பெரிய விஷயம். ஒரு 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டுல ஒரு நிறைய பேர் வந்திருந்தாங்க. 5ஆம் நூற்றாண்டுல நிறைய பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு சித்தர், ஒரு ஞானி அப்படின்னா இந்த பூமியில தோன்றிட்டு இருக்காங்க. இது தவ முறைப்படி சொல்றதுனாலும் சரி, மனம் சம்பந்தப்பட்ட முறையில் சொல்றதுனாலும் சரி, உணவு முறையில சொல்றதுனாலும் சரி, ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க நம்மளுடைய குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவங்களுடைய சொற்பொழிவுகளை நம்ம கேட்டிருந்தோம்னா 27,000 வருடங்கள் இந்த நிலை அடையறதுக்கு பாடுபடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எத்தனை ஜென்மங்களா அவங்க பாடுபட்டு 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 இந்த நிலையை அடைஞ்சிருக்கணும். அதுதான் அதனால வந்து ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு ஞானி இப்படிதான் வந்து தோன்றிட்டு இருக்காங்க. அங்கங்க அரூபமா யாராவது ஒருத்தங்க வந்து தோன்றுவாங்க. 19ஆம் நூற்றாண்டுல வந்து அருள் பிரகாச ராமலிங்க சுவாமிகள் நமக்கு வந்தாங்க. 10ஆம் நூற்றாண்டுல பத்ம சுவாமிகள் வந்தாங்க. 7, 8ஆம் நூற்றாண்டுல வந்து நால்வர்கள் வந்தாங்க. அப்புறம் வந்து 15ஆம் நூற்றாண்டுல அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்தாங்க. இந்த மாதிரி 18ஆம் நூற்றாண்டுல வந்து தாயுமான சுவாமிகள், அப்புறம் மஸ்தான் சாஹிப் ஐயா, இவங்கெல்லாம் வந்து வந்து மக்களுக்கு நல்ல ஒரு நல்வழியை காட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க இங்க இந்த மாதிரி வரக்கூடிய ஞானிகள். அது மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருந்த இந்த காலகட்டத்தில் நமக்கு வாழையடி வாழையாக வந்த அந்த திருக்கூட்டத்தில் ஆசான் ராமலிங்க சுவாமிகளுக்கு அடுத்ததாக நம்முடைய குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வந்து இந்த துறையூர் பகுதியில் வந்து தோன்றி, அவங்க பிறந்தது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகில் உள்ள பிசானத்தூராக இருந்தாலும் அவங்க தவம் செஞ்சது, அவங்க இளமை காலத்துல வந்து பல ஊரில் இருந்திருக்காங்க. முசிறியில் ஒரு வருஷம் இருந்திருக்காங்க, மணச்சூர்ல ஒரு வருஷம், செஞ்சாரப்பட்டியில் 5 வருஷம், தஞ்சாவூர்ல ஒரு வருஷம், இப்படிலாம் இருந்தாலும் அவங்க வந்து தவத்தை ஆரம்பித்து தவத்தை பூர்த்தி செய்து சித்தி பெற்றது வந்து இந்த பூமி தான், இந்த ஓங்காரக்குடில் தான். ஆக ஓங்காரக்குடில் அப்படின்னா அதோட சிறப்பு என்னன்னா, ஒரு உயர்ந்த ஞானி, யாராலும் சாதிக்க முடியாத ஒரு தவத்தை அதை மேற்கொண்டு அந்த தவத்தோட தவமாக மக்களுக்கு தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு நல்வழி காட்டினாங்க. அந்த நல்வழி எப்படின்னா, இப்ப இந்த பக்கம் இப்படி போப்பா, இந்த போய் வலது பக்கம் திரும்பப்பா, உனக்கு அங்க நீ தேடின இடம் கிடைக்கும் அப்படிலாம் வந்து அவங்க ஒரு பட்டு மதாமெல்லாம் சொல்லவே இல்லை. 48 ஆண்டு காலமாக தன்னை நாடி வந்த தொண்டர்கள், அன்பர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் இதுதான் சரியான பாதை, இந்த வழியில போங்க, இந்த வழியில தான் எல்லா ஞானிகளும் வந்தாங்க, இந்த வழியில தான் நானும் வந்தேன்னு சொல்லி அவங்க மேற்கொண்ட அந்த வழிமுறையை தன்னை நாடி வந்த அன்பர்கள் அனைவருடைய ஆன்மாவிலும் பதிய வைத்தார்கள். அதுதான் அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்க வந்து தன்னை நாடி வந்து குருவாக ஏத்துக்கிட்ட தொண்டர்களுடைய ஆன்மாவில வந்து பதிய வச்சுட்டாங்க. திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கும், ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி எளிமைக்கும் ஏமா புடைத்துன்னு இருக்கும். இந்த ஜென்மத்துல ஒருத்தன் தான் கற்ற கல்வி 7 பிறவிகளுக்கும் 7 ஜென்மங்களுக்கும் அது கூடவே வரும்னு சொல்லி ஆசான் திருவள்ளுவர் சொல்லுவாங்க. எந்த கல்வின்னா நம்ம படித்த இன்ஜினியரிங்கோ இல்லை கெமிஸ்ட்ரியோ பிசிக்ஸோ அது வருமானம் அது வராது. இந்த கல்வி ஆன்மீக கல்வி, ஒரு குருட்ட வாங்கின உபதேசம், ஒரு குருட்ட வாங்கின நெறிமுறை வழிமுறை, இந்த கல்வி ஆன்மாவில் பதிய வைத்த கல்வி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அத்தனை ஜென்மமும் கூடவே வரும். அப்படி அழுத்தமாக குருநாதர் வந்து தன்னை நாடி வந்தவர்களுக்கு உடைய ஆன்மாவில் அதை பதிய வைத்தார்கள். இது ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்ல, 36 ஆண்டு காலமாக இந்த ஓங்காரக்குடில்ல ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் தொடர்ந்து அன்னதானத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. 1988 சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 11/2/1988 அன்று 5 நபர்கள் என்று ஆரம்பிக்கப்பட்ட அன்னதானம் இன்று வரை ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் தொடர்ந்து இந்த அன்னதான பணியை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 30 கோடி மக்களுக்கு மேலாக பசியாற்றி வைத்திருக்காங்க நமது ஓங்காரக்குடிலாசன். அது மட்டும் இல்லாம இந்த ஓங்காரக்குடில் மட்டும் இல்லாம சுமார் 200 கிளைகள் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில 200 கிளைகள் அந்த கிளை சங்கங்களை வியாபித்து அங்கேயும் தொடர் அன்னதானம் வந்து செய்துட்டு இருக்காங்க நம்ம ஓங்காரக்குடிலாசன். ஏன் இந்த அன்னதான பணி அப்படின்னு கேட்டோம்னா, சாதாரணமாக வந்து சொல்லலாம், நம்ம வந்து இது அன்னதான பணி அப்படிங்கிறது இறைவன் வீட்டுடைய திறவுகோல். இறைவன் ஒரு மாளிகையில குடியிருக்கிறான்னு வச்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து என்னதான் யோக பயிற்சி செய்தாலும் சிறந்த பக்தியை வந்து செலுத்திட்டு போனாலும் ஒரு கிட்டத்தட்ட 99.9% இறைத்தன்மை அடைந்து விட்டேன் என்று இறைவன் குடியிருக்கின்ற ஒரு மாளிகை இருக்குன்னு ஒரு கற்பனை வச்சுக்குவோம். இறைவன் குடியிருக்கின்ற மாளிகையினுடைய வீட்டு கதவை, அந்த மாளிகையுடைய கதவை வந்து போய் தட்டி, இறைவா நீ நான் வந்து இறைத்தன்மையை வந்து அடைந்து விட்டேன், வாசற் கதவை திறந்து விடுங்கள் என்று சொன்னால் உள்ளே இருந்து இறைவன் ஒரு கேள்வி கேட்பார். சாவி எடுத்துட்டு வந்துட்டியான்னு கேட்பார். என்ன கேட்பாங்க? சாவி எடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. என்னங்க சாவி அப்படின்னு கேட்டா, பிற உயிர்களுக்கு உபகாரம் செய்வது, பிற உயிர்களுக்கு பசியாற்றுவித்தல், அந்த ஜீவ காருண்யம் என்று, ஜீவன் என்றால் உயிர், காருண்யம் என்றால் கருணை, ஜீவ காருண்யம் நீ மேற்கொண்டால்தான் அது உனக்கு சாவியாக மாறி இறைவன் குடியிருக்கின்ற மாளிகையுடைய கதவை திறக்கும் மோட்ச வீட்டின் திறவுகோல். அதை கேட்பாங்க. நம்ம என்னதான் பயிற்சி எடுத்துட்டு போனாலும், ராஜயோகம் பண்ணாலும் சரி, அந்த யோகம் பண்ணாலும் சரி, யாருமே செய்ய முடியாத யோகங்கள் செய்தாலும் சரி, ஜீவகாருண்யம் என்கின்ற மோட்ச வீட்டின் இறை வீட்டின் திறவுகோல் இல்லாமல் இறைவனை போய் அடையவே முடியாது. ஆக ஐயா நமது குருநாதர் வந்து அடிப்படையா இதை எடுத்துட்டாங்க கையில. 19ஆம் நூற்றாண்டில் தோன்ற ராமலிங்க சுவாமிகள் எதை சொன்னாங்களோ அதே தான் ஐயாவும் வலியுறுத்தி சொன்னாங்க. எல்லா ஞானிகளும் இந்த பாதையில தான்ப்பா சித்தி பெற்றிருக்காங்க, இந்த பாதையில தான் பயணம் மேற்கொண்டு கடவுள் தன்மை அடைந்தார்கள். அந்த பாதையை தான் நம்ம வந்து அடித்தளமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடித்தளமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை என்னன்னு கேட்டீங்கன்னா அன்னதான பணி.
அன்னதானம் பண்ணினா எல்லா உயிர்களுக்கும், எந்த உயிராக இருந்தாலும் சரி, அது எறும்பாக இருந்தாலும் சரி, புறாவாக இருந்தாலும் சரி, சிட்டுக்குருவியாக இருந்தாலும் சரி, காக்காவாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, எந்தெந்த உயிர்களுக்கு எப்பப்பெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நம்ம வந்து அந்த உயிருடைய பசியை நீக்கணும்னா அப்ப அந்த உயிர்கள் அடையக்கூடிய ஒரு இன்பமே திருப்தி இன்பம் என்று வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் வந்து உரைநடை பகுதியில் சொல்றாங்க. அதுதான் ஐயாவும் அந்த வலுவான கருத்தை அதை வந்து முன் வச்சு இறை வழிபாட்டை நடத்த சொன்னாங்க. 1000 முறை இல்லை கோடி முறை கோயிலுக்கு போய் மூலஸ்தானத்துல இருக்கிற மூலவரை வந்து தரிசனம் செய்யலாம். நம்ம அது நமக்குள்ள உரிமை. கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யலாம், அந்த அலங்காரத்தை பார்க்கலாம். ராஜ அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம், பஞ்சாமிர்த அபிஷேகம், எல்லாத்தையும் பார்க்கலாம். பார்த்து வந்து இப்போ நல்ல தரிசனம் கிடைச்சது, அருமையான தரிசனம் கிடைச்சது, இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தது சிறப்பாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லி நம்மளோட பேசிப்போம். சக நண்பனோட குடும்பத்தாரோட நம்ம வந்து அலாவலாவி பேசிக்கொள்வோம். ஆனால் ஒரு கேள்வி குருநாதர் கேட்டாங்க, கோடி முறை நீ கோயிலுக்கு போய் மூலஸ்தானத்தில் இருக்கிற கடவுளை தரிசனம் செய்திருக்க, ஒரு முறையாவது அந்த கடவுள் உன்னை பார்த்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து எல்லாருமே கேட்டு பார்க்கணும். இந்த கேள்விதான் வந்து ஒரு பிரதான கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கேள்வி ஏன் ஒரு பிரதான கேள்வின்னு சொல்றேன்னா, மனிதனுடைய வாழ்க்கை லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது ஒரு பிறந்ததுலேருந்து ஒரு 80 வருட காலம் வைத்துக் கொள்ளலாம். இதுல வந்து விவரம் தெரியுறது வந்து ஒரு 15 வயசுல இருந்து ஒரு 80 வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ 15ல இருந்துன்னா ஒரு 65 வருட காலம். இதுல வந்து நம்ம தொழில் நடத்தணும், படிக்கணும், காலேஜில் டிகிரி வாங்கணும், அப்புறம் வந்து வேலை தேடணும், வேலைக்கு போகணும், அப்புறம் வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், கூட பிறந்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், தாய் தந்தையருடைய பாதுகாத்து கடமையாற்றணும். இப்படி வந்து சதா சர்வகாலமும் நம்ம வந்து ஓய்வு இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த ஒரு மெக்கானிக்கல் லைஃப்ல நம்ம வந்து வந்த நோக்கம் இறையருளை பெற்றுவிட்டு செல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா வந்து இந்த பூமியில வந்து 84 லட்சம் பேதா பேதா உயிரினங்கள் இருந்தாலும் மனிதன் அப்படிங்கிறது ஒன்று மட்டும்தான் இறைவனை வழிபட்டு இறைவனுடைய ஆசியை பெற முடியும். இது வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜென்மம். மனித தேகம் அப்படிங்கிறது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜென்மம். இந்த ஜென்மத்தை எடுத்துட்டு இங்க வந்துட்டு நம்ம ஓய்வு உளைச்சல் இல்லாம எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்பாடான ஒரு நாள் மரணத்தை தழுவிட்டு போனோம்னா வெறுமையா போனோம்னு அர்த்தம். ஒரு நிமிடமாவது, ஒரு கன நேரமாவது, ஒரு மாத்திரை அளவாவது, ஒரு கண் இமைக்கும் அளவாவது, ஒரு நொடி பொழுதாவது இறைவனுடைய ஆசையை நம்ம வாங்கியே ஆகணும். அதுக்கு தான் வந்து நம்ம இந்த மனித தேகத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி, இப்ப இந்த மனித தேகத்தில் வந்து எடுத்துட்டு வந்தது நோக்கம் இறையருளை பெறுவது. இறையருளை பெறாம போனா வெறுமையா போன மாதிரி அர்த்தம். இறையருளை பெற வேண்டும் அப்படிங்கிறது மனசு பதிவு வச்சாச்சு, அறிவு கேட்டுக்குச்சு. இதை எப்படி பெறுவது? எளிமையான வழி இந்த அன்னதான பணி. இந்த அன்னதான பணி வந்து ஏன் ஐயா சொன்னாங்கன்னா, இன்னொரு கோணத்துல சொல்றாங்க. இந்த பூமியில படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் கடவுளால் படைக்கப்பட்டது. அனைத்து உயிரினங்களிலும் கடவுள் இருக்கிறார். அனைத்து உயிரினங்களிலும் கடவுள் குடி கொண்டு இருக்கின்றார். ஒரு உயிர் பசியோடு இருக்கும்போது அந்த உயிருக்கு போய் பசி நீக்கி உணவு கொடுத்து பசியை நீக்கினால் உள்ளே இருக்கும் கடவுள் நம்மை பார்ப்பார். 1000 முறை இல்லை கோடி முறை கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி பூ பழங்கள்லாம் வாங்கிட்டு போய் படைச்சி தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்க்காத கடவுள் ஒரு உயிருக்கு, நீ வந்து பசியோடு இருக்கக்கூடிய ஒரு உயிருக்கு உணவு கொடுத்து அந்த பசியை நீக்கினால் அந்த உயிர் அடையக்கூடிய இன்பமே திருப்தி இன்பம். அந்த உயிரினுள் இருக்கின்ற கடவுள் தனக்கு உணவு கொடுத்து பொறி புலன்களை எல்லாம் சுகப்படுத்தின அந்த ஆன்மாவை நோக்கி பார்ப்பார்கள். கடைக்கண் பார்வையாவது நம் மீது படும். ஆகையினால் நாம் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் கடவுளுடைய தரிசனம் பெறுவதற்காக வேண்டியே இந்த அண்ட சராசரத்தை படைத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தரிசனத்தை பெறுவதற்காக வேண்டியே சித்தர்களுக்கெல்லாம் தலைவனாகிய சித்தர் வர்க்கத்தை தோற்றுவித்த நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய தரிசனம் கடைக்கண் பார்வை நம் மீது படுவதற்காக வேண்டி சித்தர்கள் ஒரு பெருங்கூட்டம், 9 கோடி சித்தர்கள் இருக்கிறாங்க அகத்தியர் பெருமான் முதற்கொண்டு. அந்த சித்தர் வர்க்கத்துடைய கடைக்கண் பார்வை அவருடைய ஆசை நம் மீது படுவதற்காக வேண்டிய இந்த அன்னதான பணி. இது ஒரு எளிமையான மார்க்கம், கடவுளை அடைவதற்கான மிக மிக எளிமையான மார்க்கம். இதுல வந்து ஐயா வந்து இன்னும் அழகாக சொன்னாங்க. நான் சின்ன வயசுல இருக்கும்போது நான் கேள்விப்பட்டது எல்லாமே பண வசதி உள்ளவங்க தான் தர்மம் செய்ய முடியும், ஏழை எளிய மக்களுக்கு வந்து அது செய்ய முடியாது அப்படின்னு ஒரு இமேஜினரி இருந்தபோது ஐயாவை சந்திக்கும் போது மனசு இருந்தால் போதும்ப்பா, மீதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. மனம் மட்டும் இருந்தால் போதும், அறம் செய்ய விரும்பு அப்படின்னு அவை பிராட்டியார் சொன்ன மாதிரி அறம் செய்ய விரும்பினா போதும், தன்னை நாடி வந்த அனைத்து தொண்டர்களுடைய ஆன்மாவிலும் பதிய வைத்தார்கள் நமது ஓங்காரக்குடிலாசான். இந்த ஆன்ம பதிவு ஆன்ம பதிவுன்னு ஏன் சொல்றேன்னா, இந்த ஆன்மாவில பதிய வச்சிட்டோம்னா அது நம்மளை விட்டு நீங்கவே நீங்காது. இந்த பக்தியாகட்டாலும் சரி, ஒரு அன்னதான பணியாக இருந்தாலும் சரி, அவங்க சொன்ன கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து திருப்பி திருப்பி 48 ஆண்டு காலமாக நம்ம ஓங்காரக்குடிலாசான் இந்த கருத்தை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லி தன்னை நாடி வந்த ஒவ்வொரு தொண்டருடைய ஆன்மாவிலும் அதை பதிய வைத்தார்கள். அதுக்கு நம்ம வந்து ஓங்காரக்குடிலாசானுடைய திருவடிகளுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பார்க்குறோம், இந்த உலகத்திலே பார்க்குறோம். இந்த மனிதனோட லைஃப் ஸ்பேன் ஏற்கனவே சொன்னேன். இந்த லைஃப் ஸ்பேன்ல வந்து வீண் அலைச்சல், வீண் ஆரவாரம், அற்புதமான அந்த ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் வீணடித்து கொண்டு தவறான ஒரு இடத்துக்கு போயிட்டு தவறான பாதையில போகாம மிகச் சரியான பாதையை நமக்கு காட்டி, இந்த பாதையில பயணத்தை மேற்கொள்ளு, இந்த பாதையோட முடிவுல வந்து நீ இறைவனாக மாறிவிடுவாய் என்று சொன்னாங்க. இந்த பாதையில பயணம் செய்துட்டு போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம இதுதான் சரியான பாதைன்னு ஏற்றுக்கொண்டு நம்ம இந்த பாதையில அன்னதான பணி பாதை, பக்தி செலுத்துற பாதையில போயிட்டு இருந்தோம்னா எண்டு வந்து நீயும் கடவுளா மாறிடுவப்பா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதே இல்லை. இங்கதான் வந்து ஐயா சொன்னாங்க, மனிதன் கடவுளாகலாம், மனிதன் கடவுளாகலாம் என்கின்ற ஒரு உயர்ந்த கோட்பாடை இங்க இருந்த ஞானிகள் அத்தனை பேரும் தாயோட கருவில வந்து 10 மாதம் குழந்தையாக இருந்து நம்மை போலவே பிறந்து நம்மை போலவே மனித தேகத்தில் தான் இருந்து அவங்க வந்து அந்த நெறிக்கு உட்பட்டு ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில போனதுனாலதான் அவங்க வந்து இன்னைக்கு ஞானிகளா இருக்காங்க. இன்னைக்கு நம்மளாம் வழிபடக்கூடிய இடத்துல இருக்காங்க, எங்கும் வியாபித்திருக்காங்க. அதாவது இங்க இருக்கிறாங்க அங்க இருக்கிறாங்கன்னு ஞானிகளை சொல்லவே முடியாது. ஆசான் முருகப்பெருமான் முதல் கொண்டு அனைத்து ஞானிகளும் அகம், புறம், நடு, கீழ், மேல், பக்கம் என்று இந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபித்து இருக்காங்க. எங்கெங்கு இருந்து நாம் அவங்கள வேண்டாலும் அங்கங்கிருந்து அஞ்சேல் அஞ்சேல் அப்படின்னு நமக்கு ஆசை கொடுக்கக்கூடிய தன்மையோடு இருக்கிறாங்க ஞானிகள். ஆகவே ஒரு அற்புதமான ஞானி, தொண்டர்களை வந்து உயர்த்தணும்னு பாடுபட்ட ஒரு ஞானி, சதா சர்வகாலமும் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று சிந்தித்துக் கொண்டிருந்த ஒரு ஞானி, 48 ஆண்டு காலமாக முருகப்பெருமானை நோக்கி கடும் தவத்தை மேற்கொண்ட ஒரு ஞானி. அவங்க வந்து நடந்த இடம், வாழ்ந்த இடம், சுவாசித்த இடம், அவங்க வந்து உபதேசம் செய்த இடம் அனைத்தும் இந்த ஓங்காரக்குடிலில் இருக்கிறது. அவங்க வந்து 14/5/2024 அன்று சித்தி பெற்றாங்க. அந்த அவங்களுக்கு ஒரு ஜீவ மகா சமாதி வந்து அமைச்சிருக்காங்க இங்கே ஓங்காரக்குடிலில். ஐயா அந்த ஜீவ மகா சமாதியோட சிறப்பு என்னன்னு கேட்டால், இன்ஸ்டன்ட்டுன்னு அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம்ல, வேண்டுகோள் வச்சா உடனே பலிக்கும். அந்த வேண்டுகோள் வந்து நேர்மையான வேண்டுகோளாக இருக்க வேண்டும், உணர்வுபூர்வமான வேண்டுகோளாக இருக்க வேண்டும், உணர்ச்சி பூர்வமான வேண்டுகோளாக இருக்க வேண்டும், நம்பிக்கையான வேண்டுகோளாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையோடு ஓங்காரக்குடிலை நோக்கி வாருங்கள். ஓங்காரக்குடில் ஆசானுடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி உங்களுடைய கஷ்டங்கள் தீர, உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டுகோளை வந்து கண்ணீர் மல்க வைங்க. அவங்க வந்து காத்துட்டு இருக்காங்க. ஓங்காரக்குடில் ஆசான் வந்து காத்துட்டு இருக்காங்க. எல்லா ஞானிகளுமே தன்னை யாராவது வழிபட்டா அவங்க வந்து அவங்களுடைய பிள்ளையா ஏற்றுக்குவாங்க, குழந்தையா ஏற்றுக்குவாங்க, அவங்களை நம்ம கைவிடவே மாட்டாங்க. இது நாங்களாம் இங்கிருந்து அனுபவிச்சிருக்கோம். ஓங்காரக்குடில் ஆசான் நம்மை கைவிட மாட்டார்கள். அவர்களுடைய திருவடிகளை சதம் சதம் என்று பூஜித்து அவர்களையே தன்னுடைய குல தெய்வமாக, குலச்சாமியாக, கண்கண்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபட்டு வந்தால் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரே இடம் ஓங்காரக்குடில், ஓங்காரக்குடில், ஓங்காரக்குடில் என்று நான் உறுதியாக சொல்ல முடியும் என்னால். நன்றி, வணக்கம்.
கலியுகத்தை காக்க வந்த கருணாமூர்த்தியே, தெளிவு ஞானமூட்ட வந்த தெய்வீக மூர்த்தியே, கலியுகத்தை காக்க வந்த கருணாமூர்த்தியே, தெளிவு ஞானமூட்ட வந்த தெய்வீக மூர்த்தியே, அழியாமை வரம் பெற்ற அரங்கமகா சக்தியே, அழியாமை வரம் பெற்ற அரங்கமகா சக்தியே, அரங்கமகா சக்தியே, கலியுகத்தை காக்க வந்த கருணாமூர்த்தியே.